வணக்கம். இன்னைக்கு வீடியோல குழந்தை வரம் அருளக்கூடிய எப்பேற்பட்ட குழந்தை பாக்கிய தடை இருந்தாலும், குழந்தை பாக்கியம் கிடைக்கல, ஒரு குழந்தை இருக்கு ரெண்டாவது குழந்தை இல்லை அப்படிங்கிற எப்பேற்பட்ட சிக்கல் இருந்தாலும் அதை சரி செய்யறதுக்கு வருஷத்துக்கு 2 முறை மட்டுமே வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள்ல உங்களுக்கான குழந்தை வரத்தை அள்ளி தரக்கூடிய, சந்தானத்தை தரக்கூடிய, சந்தான லட்சுமியின் முன்னிலையில் செய்யக்கூடிய குழந்தை பாக்கியத்திற்கு இதுதான் கடைசி பரிகாரமாக ஜோதிட சாஸ்திரத்திலும் முன்னோர்களாலும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கும் அந்த அரிய பரிகாரத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பரிகாரத்தில் கலந்து கொண்ட லட்சோபம் லட்சம் நபர்களுக்கு குழந்தை பாக்கியம் விரைவாக கிடைச்சிருக்கு. அப்படிப்பட்ட குழந்தை பாக்கியத்திற்கான நிரந்தர தீர்வை தரக்கூடிய அரிதிலும் அரிதாக வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள், ஆண்டுக்கு 2 முறை மட்டுமே கிடைக்கக்கூடிய இந்த அற்புத நாளில் நம்ம என்ன செய்ய போறோம், எங்கே என்ன பரிகாரம் அது அப்படிங்கறது தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அருளுவதில் மிகப்பெரிய பங்கு வகிக்கக்கூடிய கடவுள் அப்படின்னா ஒண்ணு சந்தான லட்சுமி, இன்னொன்னு சந்தான கோபால கிருஷ்ணர். கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் இந்த பரிகாரத்தில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பையும் அனுமதியையும் கடவுள் நமக்கு கொடுத்தா மட்டும்தான் நம்மளால கலந்துக்க முடியும். அப்ப கடவுளின் அனுகிரகம் இல்லாம இந்த பரிகாரத்துல யாருமே கலந்துக்க முடியாது. அப்படிப்பட்ட கடவுளின் அனுகிரகம் கிடைக்கிறதுக்காக மனதார சந்தான லட்சுமியையும் சந்தான கோபாலகிருஷ்ணரையும் மனதில் நினைத்து வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல போய் ஜெய் சந்தான லட்சுமி, ஜெய் சந்தான கோபாலகிருஷ்ணா அப்படின்னு பதிவிடுங்கள். நிச்சயமாக இந்த பரிகாரத்தில் கலந்து கொள்ளும் வாய்ப்பையும் அனுமதியும் கடவுள் உறுதியாக அமைத்து தருவார். இந்த சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை மற்ற நபர்களுக்கும் அவங்க ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ எல்லாருக்குமே நீங்க ஷேர் பண்ணணும்னா ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் எல்லாத்துலயுமே வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய ஷேர் பட்டன் வழியாக நீங்க நேரடியாக ஷேர் பண்ண முடியும். ஒரு வேலைக்காக வெளியூர் போகணும், வெளி மாநிலம் போகலாம், வெளிநாடு போகலாம் அப்படின்னா அந்த வாய்ப்பை கூட இந்த குழந்தை பாக்கியம் இல்லாததுனால அந்த வாய்ப்பை பயன்படுத்தாம தள்ளி வச்சிடறாங்க. நிறைய பேர் தொழில் வியாபாரத்துல கவனம் செலுத்த முடியறதில்ல, வேலையில கூட கவனம் செலுத்த முடியல. ஏன்னா எப்பவுமே அவங்க மனசுக்குள்ள மிகப்பெரிய பாரமா இருக்கிறது இந்த குழந்தை பாக்கியம் இல்லாத நிலைமை. இந்த நிலைமையை சொல்லி விவரிக்கவே முடியாது. அவ்வளவு பெரிய துன்பத்தையும் வேதனையும் தரக்கூடியது. அப்படிப்பட்ட குழந்தை பாக்கிய தடையை நீக்கிறதுக்கு எப்பவுமே கடவுள் யாரோட சிக்கலையும் சரி செய்யறதுக்கு அற்புதமான வாய்ப்பை தருவார். அந்த வாய்ப்பை நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறோம், அந்த வாய்ப்பை நம்ம எப்படி கையாள போறோம் அப்படிங்கிறத பொறுத்துதான் அந்த பிரச்சனை, அந்த சிக்கல் நமக்கு தீரும். அப்ப கண்டிப்பாக ஆண்டுக்கு 2 முறை மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பு.
இந்த நாள் நமக்கு எப்படி பலனை தரப்போகுது, அது எந்த நாள் அப்படிங்கிற தகவலை தான் நம்ம இந்த வீடியோல தொடர்ந்து பார்க்க போறோம். குழந்தை பாக்கியத்தை அள்ளி தரக்கூடிய கிரகம் அப்படின்னா அது குரு பகவான். அப்ப குழந்தை காரகன் அப்படின்னா அது குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பகவானுக்கு உகந்த நாள் அப்படின்னா அது வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை தான் குருவாரம்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட இந்த வியாழக்கிழமை நாளில் பௌர்ணமி, அதுவும் குரு பூர்ணிமா பௌர்ணமி வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். எப்பெல்லாம் ஆனி மாதத்தில் பௌர்ணமி வருதோ அந்த பௌர்ணமிக்கு பெயர் தான் புத்த பூர்ணிமா, குரு பூர்ணிமா. ஆனி மாதத்தில் இந்த பௌர்ணமிக்கு மிகப்பெரிய அளவிலான சக்தி உண்டு. இந்த பௌர்ணமி நாளும் வியாழக்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் நம்ம செய்யக்கூடிய இந்த புத்திர பாக்கியத்தை தரக்கூடிய புத்திர காமஷ்டி அல்லது சந்தான கோபால கிருஷ்ண ஹோமம், இந்த ரெண்டுமே ஒன்னே தான், பெயர் தான் ரெண்டு விதத்துல இருக்கு. புத்திர காமஷ்டினா புத்திரம் அப்படின்னாலே குழந்தை பாக்கியம், சந்தான கோபால கிருஷ்ண ஹோமம் அப்ப சந்தானம் அப்படின்னா குழந்தை பாக்கியம். இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளும் எல்லோருக்குமே குழந்தை பாக்கியம் கட்டாயம் கிடைக்கும். உங்களுக்கு குரு நாள் பாதிப்பா, 5ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கா, அல்லது இயற்கையாகவே குழந்தை பாக்கியம் கிடைக்கவே இல்லையா, ஹாஸ்பிட்டல்ல போய் நம்ம செக் பண்ணோம் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, ஆனா குழந்தை பாக்கியம் கிடைக்கலன்னு நினைக்கிறீங்களா, அல்லது ஒரு குழந்தை கிடைச்சிருச்சு இரண்டாவது குழந்தை பாக்கியம் என்னமோ தெரியல கிடைக்கவே இல்லை, நமக்கு காலம் கடந்துகிட்டே போகுது அப்படின்னு நினைக்கிறீங்களா, அல்லது திருமணமாகி 9-10 வருஷம் ஆயிடுச்சு இது வரைக்கும் ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்க எல்லோருக்குமே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த ஹோமம் எங்க செய்ய போறோம் அப்படின்னா சந்தான லக்ஷ்மியின் முன்னிலையில், உலகின் முதல் அஷ்டலக்ஷ்மி நவகிரக திருக்கோவில்ல சந்தான லக்ஷ்மியின் முன்னிலையில ஹோம குண்டம் அமைத்து அங்கேயே தம்பதியரை அமர வைத்து செய்யக்கூடிய இந்த சந்தான கோபாலகிருஷ்ண ஹோமம் என்பது மிகவும் சக்தி வாய்ந்தது. உலக அளவில் பிரசித்தி பெற்ற உலகின் முதல் அஷ்டலக்ஷ்மி நவகிரக திருக்கோவில்ல இந்த ஹோமம் ஆண்டுக்கு 2 முறை செய்யப்படும். இந்த ஹோமத்தில் கலந்துக்கிறதுக்கு அனுமதியே கிடைக்காது. அந்த அளவிற்கு பிரசித்தி பெற்ற இந்த ஹோமத்துல இந்த ஆனி மாதத்தில் வரும் பௌர்ணமி, இந்த ஜூலை மாதம் 10ஆம் தேதி நடக்கக்கூடிய சந்தான கோபாலகிருஷ்ணர் ஹோமத்தில் கலந்து கொள்வது கண்டிப்பாக குழந்தை பாக்கிய தடையை 100% நீக்கிவிடும். உங்களுக்கு அழகான அறிவான நீங்க விரும்பிய குழந்தை கிடைக்கிறதுக்கு இது ஒரு அற்புதமான ஹோமம். இந்த ஹோமம் சந்தான லட்சுமி மற்றும் அஷ்டலட்சுமி முன்னிலையிலும் நவ கிரகங்கள் முன்னிலையிலும் நடைபெறும். இந்த நவ கிரகங்கள் தான் ஒருத்தரோட வாழ்க்கையில கஷ்டத்தையும் தரக்கூடியது, அவர்களுக்கு சந்தோஷத்தையும் தரக்கூடியது. நம்மளோட ஜாதகத்துல எந்த கிரகம் நமக்கு அனுகிரகத்தை தரும், எந்த கிரகம் நமக்கு மறைவு ஸ்தானத்துல இருக்கு, அந்த கிரகத்தின் தசா புத்தியை பொறுத்தவும் அந்த கிரகத்தோட கோச்சார பயணத்தை பொறுத்துதான் ஒருத்தரோட வாழ்க்கையில துன்பமும் துயரமும் இன்பமும் மகிழ்ச்சியும் ஒன்றா கிடைக்கக்கூடியது. நவ கிரகங்கள் முன்னிலையில் செய்யும் பொழுது நவ கிரகங்களால் ஏற்படக்கூடிய எல்லா தோஷங்களும் கண்டிப்பாக நீங்கும். அப்ப நவ கிரகங்களோட தோஷம் நீக்கப்படும் பொழுது நமக்கு சந்தான பாக்கியம், புத்திர பாக்கியம் உடனடியாக கிடைக்கும். இதுவரைக்கும் பல நபர்களுக்கு குழந்தை பாக்கியம் இந்த ஹோமத்தில் கலந்து கொண்டு கிடைச்சிருக்கு. அப்படிப்பட்ட தம்பதியராக நாமும் இருக்கிறதுக்கு இந்த ஹோமத்தில் கலந்து கொள்வது அவசியம். இந்த உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோயில் எங்க இருக்கு அப்படின்னா சேலம் மாவட்டத்துல தலைவாசல்ல இருக்கு. சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து நீங்க போகும்போது 50 கிலோமீட்டர் தொலைவிலையும், கள்ளக்குறிச்சியிலிருந்து வரும் பொழுது 25 கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த தலைவாசல்ங்கிற ஊர் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயத்தில் சந்தான லட்சுமி மற்றும் அஷ்டலட்சுமியின் முன்னிலையிலும் நமக்கு மிக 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 தோஷத்தை நீக்க வேண்டிய வேலை யாருக்கிட்ட இருக்கு? நவ கிரகத்திட்ட இருக்கு. அந்த நவ கிரகத்துக்கு முன்னிலையிலும் ஹோம குண்டம் அமைத்து சம்பந்தப்பட்ட நபர்களை அங்கே அமர வைத்து மகாலட்சுமி மற்றும் சந்தான லட்சுமியின் பார்வை படும்படியும் நவ கிரகங்களின் பார்வை படும்படியும் இந்த ஹோமம் செய்யறதுனாலதான் இந்த ஹோமம் இவ்வளவு பிரசித்தி பெற்றதாக இருக்கு. போன வருஷம் நடக்கும் பொழுது கூட வந்து நமக்கு இடம் கிடைக்கல, உட்கார்றதுக்கு அனுமதி கிடைக்கலன்னு நிறைய பேர் சொன்னீங்க. இந்த முறை முதல்ல நீங்க பதிவு பண்ணிடுங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு இந்த ஹோமத்துக்கு வரத்துக்கு பதிவு பண்ணிடுங்க. தம்பதியராக வந்து கலந்து கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளும் பொழுது ஒரு விசேஷ பிரசாதம், கும்பப்படையல் போன்ற ஒரு சக்தி வாய்ந்த பிரசாதம் உங்களுக்கு வழங்கப்படும். அந்த பிரசாதம் குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்பை அதிகரிக்கும். சந்தான லட்சுமியும் சந்தான கோபாலகிருஷ்ணரின் அனுகிரகமும் நமக்கு உடனடியாக கிடைக்கும். இந்த கும்ப படையல் என்பது பிரசித்தி பெற்ற ஒரு பிரசாதம். குழந்தை பாக்கியத்திற்கு ரொம்ப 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 அவசியமானது. அப்படிப்பட்ட இந்த பிரசாதமும் அந்த நாளில் உங்களுக்கு வழங்கப்படும். உங்கள் கைகளாலேயே ஹோமம் செய்யறதுக்கான வாய்ப்பு வழங்கப்படும். நீங்களே மனதார சந்தான லட்சுமியையும் சந்தான கோபாலகிருஷ்ணரையும் பிரார்த்தனை செய்யலாம். இந்த ஆலயத்தில் மகாலட்சுமி, குபேர வாராகி, தன்வந்திரி பெருமாள், பதஞ்சலி முனிவர், ஸ்ரீ ஐயப்பன், ஸ்ரீ ஆஞ்சநேயர், பைரவர், ராகு கேது விக்கிரகங்கள் எல்லாமே தனித்தனி ஆலயங்களாக அமைந்திருப்பதால் நிச்சயமாக இந்த ஆலயத்தில் நடைபெறும் இந்த ஹோமத்தில் கலந்து கொண்டு ஆலயத்தை ஒரு முறை வலம் வந்து நம்ம இந்த கும்பப்படையல் பிரசாதத்தை சாப்பிடும் பொழுது நமக்கு குழந்தை பாக்கியம் விரைவாக கிடைக்கும். நீங்க இப்பவே ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி உடனடியாக முன்பதிவு பண்ணிடுங்க. ஏன்னா ஒரு அளவுக்கு மேல அங்கே இடவசதி இல்லைங்கிறதுனால கோவில் நிர்வாகம் ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காங்க, இவ்வளவு தம்பதியருக்கு மேல இங்கே உட்கார வைக்க முடியாது. ஆலயத்துக்கு வரக்கூடிய கூகுள் மேப் லொகேஷனோ அல்லது எப்படி வரணுங்கிற தகவல் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்ல பதிவு பண்ணவங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். இந்த ஹோமத்தில் தவறாமல் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், தாமதமாக கூடியவர்கள் எல்லோரும் அவசியம் கலந்து கொள்ளுங்க. இந்த ஹோமத்தை இந்த முறை நானே தலைமையேற்று நடத்துறேன். அப்ப நீங்க வந்து ஹோமத்தில் கலந்து கொள்ளும் போது நம்ம எல்லோரும் சேர்ந்து சந்தான லட்சுமியிடமும் சந்தான கோபாலகிருஷ்ணரிடமும் பிரார்த்தனை செய்து கொள்வோம். நமக்கு நவகிரகங்களின் நல்லாசியும் கிடைப்பதால் நிச்சயமாக உங்களுக்கு விரும்பும் ஒரு குழந்தை பாக்கியம் விரைவாக கிடைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம்.
இந்த ஹோமம் காலையில 9 மணிக்கு தொடங்கி மதியம் 2ல இருந்து 2:30க்கு முடிஞ்சிடும். அப்ப அதற்கு தகுந்த மாதிரி நீங்க வந்துடுங்க. நீங்க வரும் பொழுது சம்பந்தப்பட்ட நபர்கள் இருவரோட ஜாதகம் ஒரிஜினல் இருந்தா எடுத்துட்டு வந்தீங்கன்னா அதையும் ஹோமத்திலையும் வச்சு இங்கே மகாலட்சுமியிடமும் அஷ்டலட்சுமி நவகிரகங்களிடமும் வச்சு பிரார்த்தனை செய்து அப்பவே உங்ககிட்ட ஹோமம் முடிஞ்சதும் ஜாதகம் திருப்பி வழங்கப்படும். இனிமேல் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைங்கிற கவலையோ ஏக்கமோ வேண்டாம். 100% ஜோதிட சாஸ்திரத்தின் படியும் சித்தர்களும் யோகிகளும் ரகசியமாக பரிந்துரை செய்த ஹோமத்திற்கு பெயர் தான் இந்த சந்தான கோபாலகிருஷ்ண ஹோமம். இதுதான் குழந்தை பாக்கியத்திற்கான கடைசி பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட இந்த ஹோமத்தில் கலந்து கொண்டு குழந்தை பாக்கியத்தை விரைவாக உடனடியாக கிடைக்க பெறுங்கள். இந்த வீடியோவை நம்ம இப்ப பாக்குறோம் அப்படின்னாலே கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான தடையை நீக்கிறதுக்கு கடவுள் தயாராயிட்டார். அந்த தடையை நீக்கிறதுக்கான வழியை கடவுள் உங்களுக்கு காமிச்சிட்டார் அப்படிங்கிறது அர்த்தம். அப்ப கண்டிப்பாக இந்த ஹோமத்தில் வந்து கலந்து கொள்ளுங்கள். உங்களுக்கான குழந்தை பாக்கியம் உறுதி செய்யப்படும். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை மற்ற குழந்தை இல்லாத தம்பதியினருக்கும் நீங்க ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், வாட்ஸ்அப் வழியா ஷேர் பண்ணுங்க. அவர்களுக்கும் இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கட்டும். இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் நாம் மீண்டும் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.